லங்கா இந்தியன் ஆயில் நிறுவனத்துடன் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தை மீறும் வகையில் எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட மாட்டாதென பெட்ரோலிய வளத்துறை அமைச்சர் அனுர பிரியதர்ஷன யாப்பா தெரிவிக்கின்றார். இன்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டார்.
ඉතින් අපේ කිසි ප්‍රශ්නයක් නෑ.
எந்தவொரு பிரச்சனையும் இல்லை. இந்தியன் ஆயில் நிறுவனத்துக்கும் CPSTL-க்கும் இடையில் ஒப்பந்தம் ஒன்று உள்ளது. மூன்றில் ஒன்றை அவர்கள் விற்பனை செய்துள்ளனர். இதனை ஐக்கிய தேசிய கட்சியே மேற்கொண்டது. நாம் ராஜதந்திர ஒப்பந்தங்களை ஒருபோதும் ரத்து செய்யப் போவதில்லை என்பதே எமது கருத்தாகும்.
இந்தியன் ஆயில் நிறுவனத்திற்கு குத்தகை அடிப்படையில் வழங்கப்பட்டுள்ள திருகோணமலை எரிபொருள் தாங்கிகளை அரசாங்கம் மீள பொறுப்பேற்குமா என்று ஊடகவியலாளர் ஒருவர் கேள்வி எழுப்பினார்.
I must tell you, I am the minister in charge of the subject and I have to think about the
இரு நாடுகளுக்கும் இடையான ஒப்பந்தம் என்ற அடிப்படையில் பார்த்து நாம் நடவடிக்கை எடுப்போம் என்பதனை இந்த துறைக்கு பொறுப்பான அமைச்சர் என்ற ரீதியில் கூறிக்கொள்கின்றேன். இதை தாண்டிய பதிலொன்றை வழங்க முடியாது. இதனை பொறுப்பேற்க வேண்டும். பொறுப்பேற்கப்படும் என்பது சிலரது எண்ணம் மாத்திரமே. எனினும் இதற்கு பொறுப்பான அமைச்சர் என்ற ரீதியில் எனக்கு அதற்கு மேல் பொறுப்புள்ளது. ஒவ்வொருவருடைய கருத்துக்களுக்கு அமைய செயற்பட என்னால் முடியாது. இந்தியாவுடனான நட்பை அவதானிக்கும் போது அதனை மீள பொறுப்பேற்கும் எண்ணம் எமக்கு கிடையாது.
Very well that the friendship that India and us have.
And there's no question about taking.
And there's no question of taking over.
நாடளாவிய ரீதியில் பாடசாலைகளுக்கிடையில் சக்தி டிவி நடாத்தி வரும் தமிழ் விவாத போட்டியான த டிபேட்டர் நிகழ்ச்சியின் அரையிறுதிப் போட்டி எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை சக்தி டிவியில் ஒளிபரப்பாக உள்ளது. முதல் அரையிறுதியில் கொழும்பு ராயல் கல்லூரி மற்றும் கொழும்பு புனித ஆசீர்வாதப்பர் கல்லூரி ஆகியன சொற்சமர் நடத்தவுள்ளன. த டிபேட்டர் போட்டியில் தனித்துவமான விவாத அணியாக திகழ்ந்த ராயல் கல்லூரியின் விவாத அணி தொடர்பான தகவல்கள் அடுத்து.
நாடளாவிய ரீதியில் நடைபெற்ற த டிபேட்டரின் முதலாவது தேர்வு சுற்றில் சுமார் 800 பாடசாலைகள் பங்கு பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். நுவரெலியா, மட்டக்களப்பு, திருகோணமலை, யாழ்ப்பாணம், வவுனியா, கொழும்பு உள்ளிட்ட பகுதிகளில் தேர்வு சுற்று இடம்பெற்றது. முதலாவது தேர்வு சுற்றில் அனைத்து மாவட்டங்களையும் உள்ளடக்கும் வண்ணம் அதிசிறந்த 32 பாடசாலைகள் தெரிவு செய்யப்பட்டிருந்தன. இந்த 32 பாடசாலைகளும் இலங்கையின் பிரம்மாண்டமான ஸ்டைன் கலையகத்திற்கு வருகை தந்து தி டிபேட்டர் நிகழ்ச்சியில் சொற்சிலம்பாடுவதற்கான தகமையை பெற்றிருந்தமை விசேட அம்சமாகும். நாட்டின் துறைசார் கல்விமான்களின் நடுவு நிலைமையின் கீழ் இந்த விவாத சுற்று போட்டி நடத்தப்பட்டு அதீத திறமையை வெளிப்படுத்திய நான்கு அணிகள் அரையிறுதியில் பலப்பரீட்சை நடத்துவதற்கான அரிய வாய்ப்பினை பெற்றிருந்தன. முதலாவது அரையிறுதியில் எதிர்பார்ப்புகளுடன் கொழும்பு ராயல் கல்லூரி அணி களமிறங்கியுள்ளது. ராயல் கல்லூரி விவாத அணியின் ஆளுமை தொடர்பில் பாடசாலை அதிபர் எச். ஏ. உபாலி குணசேகர இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
I am very happy and proud that Royal College debating
த டிபேட்டர் சுற்றுப் போட்டியில் ராயல் கல்லூரி அணி அரையிறுதிப் போட்டிக்கு தெரிவானதையிட்டு நான் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகின்றேன். நாங்கள் நிச்சயம் அரையிறுதிப் போட்டியில் வெற்றி பெறுவோம். இறுதிப் போட்டியிலும் வெற்றி வாகை சூடுவோம். இளைஞர்களை தட்டிக் கொடுத்து அவர்களை உற்சாகப்படுத்தும் சக்தி டிவிக்கு இந்த தருணத்தில் நான் நன்றி தெரிவிக்கின்றேன்.
ராயல் கல்லூரி விவாத அணியின் ஆற்றல் தொடர்பில் அதன் பொறுப்பாசிரியர் ஸ்ரீ ராகவராஜன் இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
சக்தி டிவியினுடைய த டிபேட்டர் புரோகிராமுடாக ராயல் கல்லூரி மாணவர்கள் தற்பொழுது அரையிறுதிப் போட்டிக்கு பங்கு பெற்றிருக்கிறார்கள். அந்த அரையிறுதிப் போட்டியில் வெற்றி பெற்று நிச்சயமாக அவர்கள் இறுதிப் போட்டியில் தங்களுடைய டிபேட்டர் கிண்ணத்தை பெற்றுக் கொள்வார்கள் என்பதை நாங்கள் முழுமையாக நம்புகின்றோம்.
அரையிறுதிப் போட்டியில் ராயல் கல்லூரி அணிக்கு சவாலாக விளங்கிய புனித ஆசீர்வாதப்பர் கல்லூரியின் விவாத அணி தொடர்பான தகவல்களை எமது நாளைய தொகுப்பில் எதிர்பாருங்கள்.
ஜெனீவா மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை தொடர்பில் நிறைவேற்றப்பட்ட பிரேரணை தொடர்பிலும் இந்தியாவின் நிலைப்பாடு தொடர்பிலும் ஆளும் மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கருத்து வெளியிட்டு வருகின்றனர். இன்று நடைபெற்ற சில செய்தியாளர் சந்திப்புகளிலும் நேற்று ஒளிபரப்பான சட்டன அரசியல் நிகழ்ச்சிகளிலும் இது தொடர்பில் தெரிவிக்கப்பட்ட சில கருத்துக்கள் அடுத்து.
අපේ රටේ
எமது நாட்டில் வடக்கில் உள்ள ராணுவ முகாம்களை நீக்குமாறு வேறு அமைப்புகளினால் அல்லது வேறு நாடுகளினால் கூற முடியுமா? இது எமது நாட்டின் பாதுகாப்பு தொடர்பிலான பிரச்சினையாகும். ஈராக்கில் நேற்று முன்தினம் மேற்கொள்ளப்பட்ட தற்கொலை குண்டு தாக்குதலில் 55 பேர் கொல்லப்பட்டனர். எனவே அங்கு சென்று இவர்களால் சமாதானத்தை ஏற்படுத்த முடிந்ததா? அந்த நாடுகளில் இடம்பெறும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் பேசுகிறீர்களா? எனவே இது ஒருதலைபட்சமான விடயமாகும். புதிய முறைமை ஒன்றை பயன்படுத்தி பல்வேறு அமைப்புகளை பயன்படுத்தி சில நாடுகளில் தாம் விரும்பிய விடயங்களை நிறைவேற்றிக் கொள்ள முற்படுகின்றனர்.
මට පුදුම හිතුණා අපේ ගිය ඇමතිවරයා.
நான் வியப்படைந்தேன். எமது அமைச்சர்கள் ஒரு பட்டியலை வாசித்துள்ளனர். அந்த வேளையில் பிரதிநிதி ஒருவர் எழுந்து கூறியுள்ள விடயம் தொடர்பில் வெட்கப்பட வேண்டும். மனித உரிமைகள் பேரவை என்பது வீதிகளை அமைப்பது தொடர்பில் தெளிவுபடுத்தும் ஒரு இடம் அல்லவென கூறியுள்ளார். உண்மையில் இம்முறை அங்கு செல்ல முடியாது என அமைச்சர்கள் கூறியுள்ளனர். அமைச்சர்கள் ஒவ்வொருவரிடமும் சென்று கால அவகாசம் கோரினர். வெளிவிவகார அமைச்சரும் சிறந்த முறையில் அதனை புறந்தள்ளி வேறு நபர்களை அனுப்பினார். இந்தியாவுடன் எமக்கிருந்த சிறந்த உறவை இந்த அரசாங்கமே சீர்குலைத்துக் கொண்டுள்ளது.
இன்று நாம் சமாதானத்தை அனுபவிக்கின்றோம். தற்போது முத்தரப்பினரும் இணைந்து புதிய வாழ்க்கையை ஆரம்பிக்கின்றனர். இதனையே மேலைத்தேய சக்திகளினால் சகித்துக் கொள்ள முடியாது போயுள்ளது. நமது நாடு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காணும் போது ஜெனீவாவில் பிரேரணையை கொண்டு வருகின்றனர். ஜெனீவாவிலும் சென்னையிலும் வேறு எதற்காகவும் இந்த நாடகங்களை ஆடவில்லை. இந்த நாட்டை சிக்கலுக்கு உட்படுத்தவே அவர்கள் இவ்வாறு செய்கின்றனர்.
இந்தியாவை பகைத்துக் கொண்டு சர்வதேச அரசியலில் எம்மால் நிலைத்திருக்க முடியாது. கடந்த முறை எமக்கு ஆதரவாக வாக்களிப்பதாக இந்தியா கூறி எம்முடன் இருப்பதாக காண்பித்தமையினால் மூன்றாம் உலக நாடுகள் எம்முடன் இருந்தன. மூன்றாம் உலகின் உத்தியோகப்பற்ற தலைவர் அவர்களே, வீட்டுக்கு அருகில் சண்டியர் ஒருவர் இருப்பாராயின் அமைதியாக இருக்க வல்லவா முற்படுவீர்கள்? முடியாவிடின் சுய கௌரவத்திற்காக போராட வேண்டும். எமது பிரச்சினைகள் குறித்து சகோதரத்துவத்துடன் பார்க்காவிட்டால் பெரிய அண்ணனாயினும் பரவாயில்லை, அண்ணாவிற்கு மதிப்பளிக்க வேண்டும். ஆனால் அண்ணா தினமும் குட்டிக் கொண்டு இருப்பாராயின் அண்ணனாக இருக்க இடமளிக்க முடியாது.
அந்த நிலைப்பாட்டிலே நாம் உள்ளோம்.
භූගෝලීය
உலகமயமாக்கலுடன் தொடர்பு பட்ட அரசியலின் உண்மை நிலைமையை புரிந்து கொள்ள வேண்டும். மறுபுறம் எதனை புரிந்து கொள்ள வேண்டும்? காங்கிரஸ் அரசாங்கம் தற்போது எதிர்நோக்கியுள்ள சிக்கல்களை புரிந்து கொள்ள வேண்டும். அரசாங்கத்திற்கு சிக்கல் ஏற்படும் வகையில் இந்தியா இலங்கை சார்பில் கையை உயர்த்தும் என்று எம்மால் எதிர்பார்க்க முடியாது. அவ்வாறு செய்ய மாட்டார்கள். நாமும் அவ்வாறு செயற்பட மாட்டோம்.
But I believe that national government should have a
இந்தியாவின் மத்திய அரசாங்கத்திற்கு பொதுவான வெளிநாட்டு கொள்கை ஒன்று இருக்க வேண்டும் என நான் நம்புகின்றேன். நான் இந்தியாவை விமர்சிக்கவில்லை. வெளிநாட்டு கொள்கைகளை நாளுக்கு நாள் மாற்றக்கூடாது என்பதே எனது வாதமாகும்.
ඉන්දියාව අපේ නෑයා, චීනය අපේ යාළුවා.
இந்தியா எமது உறவினர்களை போன்றது, அதே போன்று நண்பரும் கூட. எனவே எம்மால் உறவினர்களையும் நண்பர்களையும் மறந்துவிட முடியாது. கீழே விழுந்தால் நண்பர்கள் எழுந்து நிற்பதற்கு உதவுவார்கள் அல்லவா? நண்பர்கள் மெதுமெதுவாக கொறித்துவிடும் எலியை போன்றவர்கள் அல்லவா? எனவே சாப்பிடுவதனை தவிர வேறு என்ன வேலை? எனவே பரவாயில்லை, உறவினர்களும் அவசியம் இல்லை அல்லவா?
නෑ ඉතින් නෑයත් අවශ්‍යයිනේ.
අපි දකින්නේ ජාත්‍යන්තරයේ බල
சர்வதேச அழுத்தங்களிலிருந்து தப்புவதற்கு ஆணைக்குழுக்களை அமைத்து பலனில்லை என்பது எமக்கு விளங்குகின்றது. உண்மையில் அது வெளிப்படையான ஆணைக்குழுவாகாது. எனவே இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டுமாயின் நாட்டில் உள்ள அனைத்து மக்களது உரிமைகளை பாதுகாப்பதற்கு உடனடியாக தலையிட வேண்டும். அபிவிருத்தி மூலம் இதற்கு பதில் கிடைப்பதாக எவராவது நினைத்தால் அது பொய்யான விடயமாகும். அமெரிக்காவாக இருக்கலாம் அல்லது இந்தியாவாக இருக்கலாம். எம்முடன் உள்ள இரக்கத்திற்காக மனித உரிமைகள் தொடர்பில் பேசுவதில்லை.
කරන්නේ නෑ. ඒක ඉතා පැහැදිලි.
උගත් පාඩම් සහ ප්‍රතිසන්ධානය පිළිබඳව පරීක්ෂණ කොමිෂන් සභා මේ වාර්තාවෙන්ම අපිට
எதிர்காலத்தில் இனங்களுக்கு இடையில் முரண்பாடுகள் ஏற்படாது என்பது தொடர்பில் கற்றுக்கொண்ட பாடங்கள் மற்றும் ஆணைக்குழுவின் அறிக்கையில் உத்தரவாதம் உள்ளதா? இந்த அறிக்கையில் நியாயமான விடயங்கள் உள்ள போதிலும் இந்த நாட்டில் வடக்கில் அல்லது தெற்கில் எங்காவது மீண்டும் வன்முறைகளுக்கு இடமளிக்க முடியாது. அவ்வாறு ஏற்படாத வகையில் வழிவகைகளை உருவாக்க வேண்டும்.
සකස් කරපු කාරණයක් නෙමෙයි මෙහි නිර්මාණය.